இதுல இருந்துதான் இது வரையிலையும் கங்கையினுடைய வெற்றியை சொல்றான்.
போட்டோ
கங்கையினுடைய வெற்றியை சொல்றான்.
ம் ம் ம்.
இதுக்கப்புறம் நான் படிக்கிறேன், பார்த்துக்கிட்டே வாங்க. இங்க பாருங்க, அலைகடல் நடுவுள் அலைகடல் நடுவுள் பலகலம் செலுத்தி சங்கிராம விஜயோத்துங்க வர்மனா வர்மனாகிய கடாரத்தரசனை வாகையும் பொறும் வர அந்த இடத்துல வருது.
ஆ, அது அது அந்த பாட்டு தான், அந்த பாட்டு தான். ஆ ஆ ம் ம். ஆ, சரி சரி.
அப்புறம் வந்து பாருங்க,
எப்படி கடாரத்தரசன்னு சொல்றது?
இப்ப இருக்க அவங்க கடான்னு இருக்குல்ல மலேசியாவுல,
ஆமா,
மலேசியா மலேசியா கடாரம் நம்ம கிடா கிடா மாநிலம்
அந்த அரசன் கடாரம்
இங்க இருந்து போனவன் தானே அங்க அவன் அதுல இருந்து.
அதானே.
இல்ல, அந்த அரசனை இவன் வெற்றி கொள்றான்.
ம். ஆ, அப்படி சொல்லுங்க.
நம்ம தமிழனுடைய தமிழ்நாட்டு படை
விஜய விஜயோத்துங்க வர்மன்,
ஓ,
போய் விஜயோத்துங்கவர்மன் என்று கடாரத்தில் இருந்த அரசனை வெற்றி அடைகிறான்.
விஜயோத்துங்க வர்மன் ஒருத்தன் தான்.
நம்ம படை போய் வெற்றி அடையுது, அவனுடைய ராஜேந்திரனுடைய படை வெற்றி அடையுது. மறுபடியும் பாருங்க, எம் மலையூ மாயூரடிங்கமும் மாயுங்கமும் சொல்லுங்க, ஆழ்கடல் சரி, ஆழ்கடல்
மலையூர் மலை. ம், இதுல இருக்கீங்க அந்த பாட்டு.
ஐயா படிக்கிறது சரியா இருக்கான்னு பாருங்க.
கடைஞ்சும் மாயூரடிங்கமும் மாயூரடிங்கமும்
ஆமா,
இல்ல இல்ல, கையை நீங்க படிக்கிறது ஐயா.
மாயூரடிங்கமும் கலங்கா வல்வினை இலங்கா இலங்கா சோகமும் இலங்கா சோகமும் வருங்க, இலங்கா சோகமும் கற்பூர நிறை பண எப்படிங்க சொல்றேன்.
இல்ல இல்ல.
அலகடை நல்லூர் பலகலம் சொல்லி விஜயதுங்கவர்மன் பொருகடல் கும்ப கழியுடைய அகப்படு பெருமை பெருநீதி பிறக்கும் ஆர்த்தவ நகர பொறுத்ததில் வாசலில் விச்சராதி தோரணமும் மொய்த்து புனைமணி புதவும் கணமணி கதவும் அதை வந்து சொல்ற மாதிரி பாருங்க. ஆஹ் இந்த புனைமணி புதவும் இதுதான் இந்த இந்த புனைமணி புதவமும் கணமணி கதவமும்.
இருக்கு. ஆமா. ஆ.
அவன் என்ன சொல்றான், கணமணி கதவமும் நிறைசீர் விஷயமும் மதுரை.
ம் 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 ம்.
அந்த இதுல என்ன சொல்றான், இந்த இருக்கு பாருங்க, நான் ரெண்டாவது லைனை விட்டுட்டு மூணாவது போயிட்டேன்.
ஆ, ஆமா ஆமா, அதான்.
ஆர்த்தவன் இந்த ஆர்த்தவன் தொழில் வாசலில் விச்சராதி தோரணமும். இந்த இடத்துல என்ன சொல்றான், மலேசியா நாட்டுல அவருடைய அரண்மனை வாயில்ல ஒரு பெரிய தோரணம் இருந்தது, மகர தோரணம்.
ம். ஆ.
அந்த மகர தோரணமும் புனைமணி கதவமும் மணிகள் கோக்கப்பட்ட கதவுகள் இருந்திருக்கு.
ம் ம் ம். ஆஹா.
அப்புறம் வந்து புனைமணி கதவமும் விச்சராதி தோரணமும் இத்தொழில் புனைமணி புதவமும்.
ம் ம்.
புதவம்ங்கிறது நிலைக்கால், அழகான வேலைப்பாடுகளுடைய ஒரு நிலைக்கால்.
ஆ.
அவன் என்ன பண்றான், ஒரு நிலைக்கால், அதுல கதவு, மேல மகர தோரணம் தோரணம் இதோட இருந்த ஒரு பெரிய கலைப்பொருளை அங்கிருந்து கைப்பற்றி கொண்டு வரான்.
ம் ம் ம்.
இது முழுவதும் இந்த பகுதி முழுவதுமே அந்த மலேசியா அந்த கீழ்த்திசை நாடுகள் அத்தனையும் இதுல பட்டியலிடுறான்.
ஆ. ம். ஆமாங்க ஆமாங்க. ஆ.
அந்த பட்டியலிடுற கல்வெட்டு இதுதான்.
ம்.
இது இந்த காலகட்டம் ஏற்கனவே எந்த காலகட்டங்க?
இதா அவன் ராஜேந்திரனுடைய அவன் கல் அவன் கல்வெட்டு, ராஜேந்திர சோழனே பொறிச்ச கல்வெட்டு.
ஆ ஆ ம் இந்த இருபத்தி நான்கு இருபத்தஞ்சுன்னு குறிப்பு இருக்கு.
கிட்டத்தட்ட இது வந்து ஆயிரத்தி ஆமா அந்த காலகட்டத்துல அந்த போருக்கு முடிஞ்சோடனே இங்க வெட்டியிருக்கான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம் இருக்கிறது
இது வந்து வேற அந்த ஊர்கள் கொடுத்ததெல்லாம் வருது.
வருத்த நாடுன்னு நான் இந்த நூலில் வந்து பதிவு பண்ணுதுங்க.
இப்ப நான் இன்னொரு கல்வெட்டு காட்டுறேன்.
அது லோகா காட்டி கிடைக்கல.
அவனுடைய முதல் கல்வெட்டு
நேரடியாக பார்க்க வேண்டிய ஒரு வாய்ப்பு இல்லை.
நான் இருந்ததெல்லாம் கூட காட்டிக்க மாட்டேன். அவங்க வந்தது தானே எனக்கு என்ன, நான் அப்படியே காட்டிட்டு இருப்பேன்.
நேற்று அடிச்சேனே. இதை பார்த்தோன்னா என்ன இருக்குது?
அடிச்சவன்னா எங் எங்க ஊர் சுத்திக்கிட்டு இருக்கு? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல இல்ல செப்பேடுகள்லயே வாங்கியிருந்தா கல்வெட்டு.